அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவிமார்களில் ஒருவரை முத்தமிட்டார்கள். முத்தமிட்டுட்டு பிறகு அப்படியே தொழுவ போனாங்க, ஒழுவு செய்யலை அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடமிருந்து இந்த ஹதீஸை கேட்டு நமக்கு சொல்லக்கூடிய உர்வா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இந்த செய்தியை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்ன உடனே அவங்கள்ட்ட கேட்டாங்களாம், மனைவிமார்களில் ஒருவரை முத்தமிட்டாங்கன்னு சொல்கிறீங்கள, அது நீங்கள் தானே அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அப்படி கேட்ட பொழுது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சிரித்தார்கள் என்று ஹதீஸ் ஷரீஃபில் வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை முத்தமிட்டார்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு தயக்கம், ஒரு கூச்சம். அதனால் மனைவிமார்களில் ஒருவரை முத்தமிட்டார்கள் என்று பொதுவாக சொன்னார்கள். இருந்தாலும் சொல்லக்கூடிய அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய அந்த முக பாவனை அல்லது அவங்க சொல்லக்கூடிய ஸ்டைல், அதை வச்சு உர்வா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா தன்னை பற்றி தான் சொல்கிறாங்க அப்படிங்கிறத கெஸ் பண்ணிட்டாங்க. அதனால தான் கேட்டாங்க, உங்களை தான் நீங்கள் சொல்கிறீங்களா அப்படின்ட்டு. அதுக்கு அவர்கள் வெட்கத்தால் சிரித்தார்கள் என்பதை பார்க்கிறோம். இப்போ ஒதுவை முறிக்கக்கூடிய காரியங்கள் எது அப்படிங்கிறத இமாம்கள் நமக்கு வரிசைப்படுத்துவாங்க. அதில் ஒரு ஆண் ஒரு பெண்ணை தொட்டுவிட்டால் ஒது முறியுமா? தொட்ட அந்த ஆணுக்கும் அந்த பெண்ணுக்கும் ஒழு முறியுமா அப்படிங்கிறதுல இமாம்களுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. முதல்ல ஒரு பெண்ணை தொட்டால் ஒழு முறியுமா முறியாதா அப்படிங்கிற அந்த கான்செப்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் அது எந்த பெண் அப்படிங்கிறத நாம் விளங்கணும். மகரமான பெண்ணை தொடுவதால் ஒது முறியாது என்பதுதான் எல்லா இமாம்களுடைய கருத்தும். அதாவது திருமணம் முடிப்பதற்கு தடை செய்யப்பட்ட பெண்கள், ஒருவருடைய தாய், அவருடைய சகோதரி, அவருடைய மகள், இப்படி திருமணம் முடிப்பதற்கு தடை செய்யப்பட்ட பெண்களை தொடுவதால் ஒழு முறியாது அப்படிங்கிறது அதில் கருத்து வேறுபாடு கிடையாது. அந்நிய பெண்களை தொட்டால் ஒழு முறியுமா என்பதில் தான் கருத்து வேறுபாடு இருக்குது. இந்த அந்நிய பெண்கள் அப்படிங்கிறதுல மனைவியும் வந்துடுவாங்க. ஆனால் மனைவி அந்நிய பெண் தான். திருமணம் முடித்ததால் அந்த பெண்மணி நமக்கு மனைவி ஆயிடுறாங்க. திருமணம் முடிக்கிற வரைக்கும் அந்த பெண்மணி அந்நிய பெண்மணி தான். ஒருவேளை திருமணம் முடித்த பிறகு அவர்களுக்குள் உறவு முறிந்து போய்விட்டால் மீண்டும் அந்நிய பெண்ணாக மாறிடுவாங்க. அதனால் அந்நிய பெண்கள் அப்படிங்கிற அந்த லிஸ்டில் மனைவியும் வந்துடுவாங்க.
அப்போ அந்நிய பெண்களை தொட்டால் ஒழு முறியுமா முறியாதா அப்படின்னு கேட்டால் அபூ ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தொடுவதால் ஒழு முறியாது என்று சொல்கிறார்கள். அதற்காக அவர்கள் எடுத்துக்கொண்ட ஆதாரங்களில் இதுவும் ஒன்று. ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவிமார்களில் ஒருவர். அவங்கள ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தமிட்டாங்க. முத்தமிடும் பொழுது தொடுதல் என்பது ஏற்பட்டுடுச்சு. இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒழு செய்யாமே தொழுதாங்க என்று இந்த ஹதீஸை ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கிறாங்க. அப்படின்னா தொடுவதால் ஒழு முறியாது அப்படிங்கிறது தான் இந்த ஹதீஸ் சொல்லக்கூடிய செய்தியாக இருக்குது. இன்னொரு செய்தி இருக்குது ஹதீஸ் ஷரீஃபில். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்கள் வீட்டில் நின்று தொழுவாங்க இரவு நேரங்களில். அவங்க தொழக்கூடிய அந்த நேரத்தில் நான் அவங்களுக்கு முன்னால் படுத்திருப்பேன், அவங்களுக்கு முன்னால் கால் நீட்டி படுத்திருப்பேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று தொழுவார்கள். சுஜூதுக்கு வருகிற பொழுது என்னுடைய காலை தன்னுடைய விரல்களால் குத்துவார்கள். அப்போது நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுஜூது போகிறாங்க அப்படிங்கிறத விளங்கிக்கிட்டு காலை மடக்கிக்குவேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூது போவாங்க. சுஜூதிலிருந்து எழுந்துச்சு மறுபடியும் கியாமுக்கு வந்த பிறகு நான் காலை நீட்டிக்கொள்வேன். அந்த அளவுக்கு தான் அவங்களுடைய வீடு இருந்துச்சு. ஒரு ஆள் நின்று தொழுதா இன்னொருத்தர் வந்து விசாலமாக படுக்க முடியாது. அந்த மாதிரி அமைப்பில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வீடு அன்னைக்கு இருந்துச்சு. இன்றைக்கி இருக்கிற மாதிரி விளக்குகள் வெளிச்சமும் கிடையாது. அதனால் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சஜிதாவுக்கு போகும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய காலில் ஒரு குத்துவாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா காலை மடக்கிக்குவாங்க. மீண்டும் எந்திரிச்ச பிறகு காலை நீட்டிக்குவாங்க. இப்போ இந்த ஹதீஸ் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க தன்னுடைய கருத்துக்கு ஆதாரமாக சொல்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில் நிற்கும் பொழுதே தன்னுடைய கையால் மனைவியினுடைய காலை டச் பண்ணியிருக்கிறாங்க, தொட்டிருக்கிறாங்க. ஒரு பெண்ணை தொடுவதால் ஒழு முறியும் அப்படின்னு இருந்திருந்தா எப்படி தொட்டிருப்பாங்க? அப்போ இந்த ஹதீஸிலிருந்தே வந்து ஒரு பெண்ணை தொடுவதால், ஒரு பெண்ணுடைய ஸ்கின் நம்ம மேலே படுவதால் ஒழு முறியாது என்று அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கருத்து. இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்நிய பெண்ணை தொடுவதால் ஒழு முறிந்துவிடும் என்று கூறிவிட்டு தன்னுடைய கருத்துக்கு ஆதாரமாக குரானில் இருக்கக்கூடிய ஒரு வசனத்தை அவர்கள் முன்வைக்கிறார்கள். அல்லாஹ் குரானில் ஒரு இடத்துல சொல்கிறான், வயின் குன்தும் மருல்லா அவ் அலா சஃபரின் அவ் ஜா அஹதும் மின்கும் மினல் காயித்தி அவுலா மஸ்துமுன் நிசா. நீங்கள் நோயுற்றிருந்தால் அல்லது பயணத்தில் இருந்தால் அல்லது கழிவறைக்கு சென்று வந்தால் அல்லது பெண்களை நீங்கள் தொட்டால் அந்த நேரத்தில் நீங்கள் ஒது செய்ய வேண்டும். ஒழு செய்வதற்கு முடியவில்லை என்றால் தயமம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் அந்த வசனத்தில் சொல்கிறான். அப்போ எப்போல்லாம் ஒழு செய்யணும் அப்படிங்கிறத சொல்லும் பொழுது அல்லாஹு தாலா பெண்ணை தொட்டால் நீங்கள் ஒழு செய்யணும் அப்படின்னு சொல்கிறான். அதனால் தொடுவதால் ஒழு முறியும் அப்படிங்கிறது தானே இந்த வசனம் சொல்லக்கூடிய செய்தியாக இருக்குது. அதனால் அந்நிய பெண்களை தொடுவதால் ஒழு முறிஞ்சிரும் என்று இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கருத்தாக இருக்குது. நம் தொழுகையிலேயே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொட்டார்கள் என்று வருகிறதே, இதற்கு உங்களுடைய பதில் என்ன என்று கேட்கிற பொழுது ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், அப்படி படுக்கிற பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க காலில் வந்து சாக்ஸ் அணிஞ்சிருக்கலாம். சாக்ஸ் அணிஞ்சிருந்த நிலையில தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொட்டிருப்பாங்க, அதனால தான் அவங்க தொழுகையை தொடர்ந்தாங்க என்று அவர்கள் அதற்கு விளக்கம் சொல்வார்கள். மனைவியை முத்தமிட்டதாக வருகிறதே என்று கேட்கிற பொழுது அது அவர்களுக்கு மட்டும் வழங்கப்பட்ட தனி சலுகைகளில் ஒன்று என்றும் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விளக்கம் அளிப்பார்கள். அவர்கள் தன்னுடைய கருத்துக்கு ஆதாரமாக எடுத்து வைக்கக்கூடிய அந்த வசனம், அதாவது பெண்ணை தொட்டால் ஒழு முறியும், ஒழு செய்ய வேண்டும் என்று வரக்கூடிய அந்த ஆயத்திற்கு அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விளக்கம் சொல்லும் பொழுது அந்த இடத்துல வந்து பெண்ணை தொட்டால் என்று வரக்கூடிய அந்த வார்த்தைக்கு பொருள் வந்து நேரடியாக தொடுதல் என்ற அர்த்தம் கிடையாது. மனைவியோடு இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுவது, தாம்பத்தியத்தில் ஈடுபடுவது என்றுதான் அந்த வார்த்தைக்கு பொருள். நான் குர்ஆன்ல வந்து பல இடங்கள்ல அல்லாஹு தஆலா தாம்பத்தியத்தை பற்றி சொல்லும் பொழுது நேரடியாக அந்த வார்த்தையை பயன்படுத்தாமல் நீங்கள் மனைவியை தொட்டால் என்று தான் அல்லாஹ் சொல்கிறான். உதாரணத்திற்கு வைன் தல்லக்துமூ ஹுன்ன மின் கபலி அன் தமஸ்ஸூ ஹுன்ன, உங்கள் மனைவியை நீங்கள் தொடுவதற்கு முன்பு அவர்களை தலாக்கு விட்டு விட்டால் அப்படின்னு சொல்கிறான். தொடுவதற்கு முன்பு என்பதற்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னால், உங்கள் மனைவியோடு நீங்கள் இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுவதற்கு முன்பு உங்களுடைய நிக்காக முறிந்து விட்டால் அப்படின்னு அர்த்தம். பல இடங்கள்ல வந்து தாம்பத்தியத்தை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹு தஆலா இப்படி சைக்கிணையாக தான் அல்லாஹ் சொல்கிறான். இப்போ அந்த அடிப்படையில் தான் இந்த வசனத்திலும் உங்கள் மனைவியை தொட்டால் என்பதற்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னால், மனைவியோடு நீங்கள் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டால் என்று பொருள். அதனால் மனைவியோடு இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டால் ஒழு முறியும், குளிப்பும் கடமையாயிரும். அதல்லாத நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் அதுவெல்லாம் ஒழுவை முறிக்காது என்பதுதான் அபூ ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி போன்றவருடைய கருத்தாக இருக்குது. எனவே ஹனஃபி மதுஹபின் பிரகாரம் மனைவியை தொடுவதால் அல்லது மனைவியை முத்தமிடுவதால் ஒழு முறியாது, அதே நிலையிலேயே ஒருவர் தொழ முடியும். இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய மதுஹபின் பிரகாரம் ஒரு அந்நிய பெண்ணை தொடுவதால் அது மனைவியாக இருந்தாலும் ஒது முறிந்துவிடும், மனைவிக்கும் முறிஞ்சிரும் கணவனுக்கும் முறிஞ்சிரும் என்பது அவங்களுடைய ஆய்வாக இருக்கிறது. இப்போ நான் சொல்ல வருவது இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அல்லது இமாம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய தனிப்பட்ட கருத்து அல்ல. அவங்க சுயமாக எதையும் சொல்லலை. குர்ஆனை இவர்கள் ஆய்வு செய்கிறார்கள், ஹதீஸை ஆய்வு செய்கிறார்கள். அந்த ஆய்வின் பிரகாரம் ஒரு கருத்தை அவர்கள் சொல்கிறார்கள். அதே போன்று அவர்களும் குர்ஆனையும் ஹதீஸையும் ஆய்வு செய்து அதில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை ஆய்வு செய்து தன்னுடைய கருத்தை சொல்கிறார்கள். அதனால் ஹனஃபி மதுஹபை பின்பற்றக்கூடியவர்கள் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த சட்டத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஷாஃபி மதுஹபை பின்பற்றக்கூடியவர்கள் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த சட்டத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் புரிந்து கொள்ள தௌஃபீக் செய்வானாக. வாஹுரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.